இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி சேவல் ப்ளஸ் ஒரு கோழி, அதை வந்து நம்ம cooking பண்ண போகிறோம். அதை நம்ம பாட்டி பாரம்பரியமான முறையில் வந்து cooking பண்ணி செஞ்சு தர போகிறாங்க. நாட்டுக்கோழி குழம்பு, கிரேவி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி குழம்போடைய சூப்பு எல்லாமே வந்து நம்ம பாட்டி cooking பண்ணி தர போகிறாங்க. அதை தான் இந்த வீடியோவில் போட்டிருக்கோம். இந்த வீடியோ ஃபுல் வீடியோ பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு எப்படி வந்து நம்ம பாட்டி பாரம்பரிய முறை, அதாவது அவங்க காலத்துலேருந்து செஞ்ச பாரம்பரியமான நாட்டுக்கோழி குழம்பு அதெல்லாம் எப்படி செஞ்சுருக்க அப்படிங்கிறத காமிச்சிருக்காங்க. வாங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Hi friends, welcome back to new video. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு சூப்பரான sunday. இன்றைக்கி ஒரு சூப்பரான சண்டேல பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி ஃபீஸ்ட் என்ஜாய் பண்ணி அடித்து நாக் அவுட் பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் நாட்டுக்கோழி செய்ய போகிறோம். அதுவும் நம்ம வீட்டில் நம்ம பாட்டி வீட்டில் தான் செய்கிறாங்க. நம்ம பாட்டி நான்வெஜ்னாலே வேறு லெவலில் செய்வாங்க. அதை நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நாட்டுக்கோழி அப்படின்னா ஒரு சேவல், ஒரு முரட்டு சேவல் ப்ளஸ் ஒரு கோழி, ரெண்டு இருக்குது. ரெண்டையும் இன்றைக்கி அடித்து நாக் அவுட் பண்ணி இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது நல்லா ஃப்ரீயாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஜாலியாக ஃப்ரீயாக உட்காந்து பாருங்கள். ஒரு சில்லான விளாகாகவும் இருக்கும். ஒரு நாட்டுக்கோழி எப்படி நல்லா பாரம்பரியமாக செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம போய் கோழியை பார்க்கலாம். ரெண்டு கோழி இருக்குது, ஒரு சேவலும் ஒரு நாட்டுக்கோழி ஒன்று இருக்குது. வாங்க காமிக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்து சேவல். அப்புறமா கோழி வேறு அந்த கடலுக்கு முன்னாடி போய் ஒளிஞ்சிக்கிச்சு. ஒரே நிமிஷம் இருங்க. பாருங்க, கோழி வந்துருச்சா பாருங்க, வேறு மாதிரி இருக்குது பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்துருப்பீங்க கோழியும் சேவலும் பார்த்தீங்கன்னா ரெண்டும் முரட்டுத்தனமாக இருக்குது. ரெண்டையும் வந்து ஒரே கிரேவி ஒரே குழம்பாக தான் வைக்க போகிறாங்க. அப்போ வேறு லெவலில் இருக்கும். எப்படி இருக்குன்னு என்ஜாய் பண்ணிடலாம். அதுவும் நம்ம பாட்டி சமையல் சொல்லவே தேவையில்லை, வேறு லெவலில் இப்போ ரெடி ஆக போகுது. அதையும் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஃபுல் வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இருங்க, நம்ம தாத்தாவும் நம்ம தம்பியும் போய் இப்போ இதை க்ளீன் பண்ணுறதுக்கு போயிருக்காங்க. க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டா சீக்கிரம் நம்ம வந்து சமையல் ஆரம்பிச்சிடலாம். ஓகே, இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஃப்ரீயாக கொண்டு பாருங்கள். அப்போ தான் ஃபுல் வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நாட்டுக்கோழி சேவல் கோழி ரெண்டையும் வந்து நம்ம நல்லா கழுவி தோலெல்லாம் உரித்து இப்போ பாருங்கள், இப்போ மஞ்சத்தூளும் போட்டாச்சு. இப்போ கறியும் பாருங்கள் வெட்டியாச்சு. இப்போ ஓகே, இப்போ நம்ம இதை வந்து குழம்பு கிரேவி எல்லாம் வைக்கிறதுக்காக cooking போகிறோம். cooking வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி cooking பண்ணுறதுக்காக நம்ம பாட்டி வீட்டுக்குள்ள வந்துட்டோம். இப்போ வந்து மசாலா வந்து நேற்றே வந்து அரைச்சி வச்சுட்டாங்க. அதுக்குள்ளே என்னென்ன போட்டிருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். இதை வந்து நாட்டுக்கோழி குழம்போடைய மசாலா, சீக்ரெட் மசாலா சொல்லலாம், நல்லா டேஸ்ட் தரும். ஓகே, இப்போ என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பாட்டி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லுவாங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் நீங்களும் எப்படி ஒரு ஓல்டு நல்லா விண்டேஜ் நல்லா ஒரு சமையல் வேறு லெவலில் எப்படி நாட்டுக்கோழி செய்யணும் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க போகிறீங்க.
மிளகாத்தூள் அப்பத்துக்கு அப்போ வறுத்தா நேரம் ஆகுன்ட்டுப்பா. விசேஷத்துக்கு வேணும்னா முன்னையே குறம்புறையெல்லாம் கூப்பிட்டு செய்யணும்னு நினச்சா முன்னத்தினாலே வரமிளகா, மல்லி, ஜீரகம், சோம்பு, எல்லாம் போட்டு குருமிளகு எல்லாம் போட்டு வறுத்து காய வச்சு நல்லா நயமாக அரைச்சி வச்சுக்கணும். அரைச்சி வச்சுட்டு இப்போ வெங்காயம் பூண்டு இஞ்சி தொளிச்சு வச்சுக்கணும். இப்போ வெங்காயம் கருவேப்பிலை தழை நல்லா வதக்கிட்டு நல்லா நயமாக அரைச்சி அப்புறம் கறி வந்தோடனே அப்புறம் அதை அப்புறம் போட்டுக்கலாம்ல.
இது வந்து மசாலா, இது வந்து கிரேவி, என்னது அரைக்கிறதுக்காக
வெங்காயம் வெங்காயம் வதக்கி, ஆமாம், இஞ்சி பூண்டு இதில் போட்டு ஒரு இவ்வளோ இஞ்சி.
ஆனியன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதான் நம்ம ரெடி பண்ண போறீங்க.
ஆமாம் ஆமாம், ரெடி பண்ண போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இதை ஒரு 2 மினிட்ஸ் இல்லைனா 3 மினிட்ஸ் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அதை அரைச்சோம்னா இது வந்து இதுதான் வந்து நாட்டுக்கோழி குழம்போட பேஸ்ட் சொல்லலாம். இந்த பேஸ்ட்டையும் இந்த மசாலாவையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி போட்டு வைக்கிறதா வந்து நாட்டுக்கோழி குழம்பு. ஓகே, இன்னும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லுவாங்க, ஃபுல் வீடியோ பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு நாட்டுக்கோழி, அதாவது ஒரு கோழி ஒரு சேவல் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து எவ்வளோ இஞ்சி பூண்டு போடணும்?
இஞ்சி ஒரு 50 கிராமு, பூண்டு ஒரு 100 கிராம்.
ஓகே, சின்ன வெங்காயம் ஒன்று, பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் போடணுமா?
பெரிய வெங்காயம் வந்து தாளிக்கிறதுக்கு, கறி தாளிக்கிறதுக்கு.
ஓகே
நல்லா வறுத்தாச்சு. வறுத்து நல்லா ஆற வச்சு இனி அரைக்கணும், நயமாக அரைக்கணும். சரியா?
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த பேஸ்ட் வெங்காய பேஸ்ட் வந்து இப்போ நம்ம அரைச்சி ரெடி பண்ணி வச்சாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து நாட்டுக்கோழினாலே ஸ்பெஷல் வந்து சூப்பு தான். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இப்போ கிரேவி அதாவது குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு சூப்பு வச்சுக்கலாம். சூப்பு வச்சு எப்படி சூப்பு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு, கொஞ்சமாக ஊற்றணும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் 2 கடுகு, இதில் வந்து சின்ன வெங்காயம், பூண்டு, 2 சீரகம், மல்லி, கருவேப்பிலை தழை, ஒரே ஒரு வரமிளகா போட்டு அரைச்சிருக்கு. இனி இதையே கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சோடனே இதை உள்ளே ஊற்றி கறி கழுவி போட்டு ஒரு 4 கொதி வெந்தோடனே அந்த ரசத்தை வடிச்சிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாட்டி சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா கொதி வர விட்டுறணும். அப்படியே வந்து கல் உப்பு கொஞ்சம் லைட்டாக உள்ளே இதுக்குள்ளேயே வந்து கல் உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து மஞ்சத்தூள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டி மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்காங்க, கல் உப்பு இப்போ ஆட் பண்ணுறாங்க. ஆட் பண்ணி இதுதான் வந்து சூப்பு வைக்கிறதுக்கான ப்ராசஸ்ஸு. அப்படியே எல்லாம்
கறி நல்லா தண்ணி ஊற்றி கழுவி அதை அந்த ரசத்துக்குள்ளே போடணும்.
வந்து ஒரு 2 டைம்ஸ் வந்து நல்லா கறியை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். அப்புறம் அது மேலே இருக்கிற வந்து டஸ்ட்டு அதெல்லாம் வந்து க்ளீன் ஆகும். அதுக்கப்புறம் அந்த 3வது டைம் கழுவுற தண்ணியை தான் வந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக சூப்பில் போட போகிறோம். நம்ம 2 டைம் கழுவியாச்சு. இப்போ அப்படியே நம்ம டேரெக்டாக கறியை வந்து சூப்பில் ஆட் பண்ணிடலாம்.
கறி நல்லா ஒரு 15 மினிட்ஸ் நல்லா வந்து கொதிச்சோன்னையுமே சூப் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே நம்ம அப்படியே சூப்பு டேஸ்ட் பண்ணிடலாம். நாட்டுக்கோழி சூப் ஃப்ரெண்ட்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை டெஸ்ட் பண்ணலாம் வாங்க. இப்போ வெளியே போய் நின்று டெஸ்ட் பண்ணலாம். ஹெல்த் பெனிஃபிட் நிறையா இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக பாருங்கள், நாட்டுக்கோழி சூப் ரெடி ஆயிடுச்சு. வேறு லெவலில் என்ன பாருங்கள், மொதங்க மொதங்க இருக்குது. இதில் நீங்கள் நல்லெண்ணெய் ஆட் பண்ணி நீங்கள் குடிக்கலாம். இது வந்து இதில் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. வாங்க இப்போ நம்ம ஃபஸ்ட்டு எப்படின்னு குடிச்சு டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம்.
வேற பாருங்க, வேற லெவலில் இருக்குது டேஸ்ட்டு. அப்படியே உள்ளே இறங்க இறங்க பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்குது. எப்பயுமே வந்து சூப் வந்து சூடாக குடித்தா தான் நல்லாயிருக்கும். அதனாலே நம்ம சூடாகிடுச்சு, வாயில் லைட்டாக இதாகிடுச்சு. ஆனால் டேஸ்ட் உண்மையாகவே செம்ம அல்டிமேட்டுங்க. இருங்க இன்னொரு டைம் குடிச்சு பார்ப்போம். ஆஹா, வேறு மாதிரி. இதுலேயே இவ்வளோ டேஸ்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் இன்னும் பாருங்கள் குழம்புல இப்போ எந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். வாங்க போய் பார்க்கலாம்.
சூப்பு வடிச்சிட்டு வடித்தோடனே கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அரைச்ச மிளகாத்தூள், இந்த வெங்காயம் மசாலாலாம் அரைச்சி வச்சுட்டு உள்ளே ஊற்றி உப்பை போட்டு நிறைய தண்ணி ஊற்றணும். நிறைய தண்ணி ஊற்றினா தான் நாட்டுக்கோழி குழம்பு தண்ணியாட்டம் இருந்தால் தான் சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. நிறைய ஊற்றி குடிக்கணும், ரசமாட்டம் ஊற்றி சாப்பிடணும். அப்புறம் நல்லா மூடி 2 விசில் வர வச்சா கறி வெந்துடும். வெந்த பின்ன நல்லா தொலாவி விட்டு தேங்காய் ஊற்றி கடுகு கருகாப்பில் போட்டு தாளித்து உள்ளே ஊற்றிடணும். உள்ளே ஊற்றுனோடனே அப்புறம் ஒரு ஒரு கொதி வந்தோடனே இறக்கிட்டு அப்புறம் ஒரு வடைச்சட்டி வச்சு கடுகு கருகாப்பில் போட்டு ஒரு வெங்காயம் அரிஞ்சு போட்டு வதக்கி அந்த மசாலா அரைச்சி வச்ச வெங்காயம் மசாலாலாம் கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கி விட்டு அப்புறம் கறியெல்லாம் அரிச்சு போட்டு நல்லா பெரட்டி எடுக்கணும். அந்த மசாலா பொடி கொஞ்சம் போட்டு பெரட்டி எடுத்தால் சூப்பராக இருக்கும். கடி ஒவ்வொரு கரண்டி வச்சு குழம்பு தண்ணியாட்டம் ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். சுவையோ சுவை.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நாட்டுக்கோழி எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து டெஸ்டிங்காக வந்திருக்கோம், மொட்டை மாடிக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி வெயில் ஓரளவு கம்மியாக தான் இருக்குது. நம்ம ஒரு ஓரமான ஒரு அழகான லொக்கேஷனில் இப்போ நம்ம இந்த நாட்டுக்கோழி கிரேவியை டெஸ்டிங் பண்ணி இந்த sunday ஃபீஸ்ட்டை பண்ண போகிறோம். வேறு லெவலில் வெளுத்து கட்ட போகிறோம். ஓகேவா, சாப்பிட்லாமா? ஓரளவுக்கு நம்ம நாட்டுக்கோழி வச்சதெல்லாம் எடுத்துப்போம். அதுக்குள்ளே நான் ஒரு சின்ன அர்ஜென்ட் ஒர்க்காக வெளியே போயிட்டு அதனால தான் வந்து நம்ம அதிகமாக செய்கிறத நம்ம கவர் பண்ணல. அவ்வளோதான் வந்து நம்ம செஞ்ச வரைக்கும் தான், அவ்வளோதான் ஓவரால் ப்ராசஸ்ஸு. அந்த பொடியும் அந்த பேஸ்ட்டும் தான் வந்து அந்த நாட்டுக்கோழியோட ஃபேமஸ். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க என்னென்னு அரைச்சது எல்லாமே. ஓகே, இப்போ வாங்க நம்ம டெஸ்ட்டை பண்ணிடுவோம். இன்னும் நிறையா இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் காத்திருக்கு. இன்னும் நம்ம நிறைய பிக்கஸ்ட் பட்டம் ஒன்று மேக் பண்ணியிருக்கோம். அதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நீங்கள் நாளைக்கு அடுத்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. வெயிட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம டெஸ்ட் பண்ணி சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க இப்போ இப்போ நம்ம டெஸ்ட் பண்ணுவோம். நாட்டுக்கோழி குழம்பு அப்படின்னாலே எப்பயுமே பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணியாக இருக்கணும். நம்ம நார்மலான குழம்பு மாதிரி நல்லா கெட்டியாக இருக்கக்கூடாது. நாட்டுக்கோழி தண்ணி பாருங்கள், இதே ஒரு சூப்பாட்டம் தான் இருக்குது, பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். வாங்க நல்லா பிணைஞ்சுக்குவோம். ஃபஸ்ட்டு ஒரு நாட்டுக்கோழி பீஸ் எடுப்போம். நல்லா பெரிய பீஸ் எடுத்து அடித்தோம்னா பாருங்கள், எடுத்தோம்னா நம்மளுக்கு இந்த பீஸ் தான் நமக்கு பிடிக்காது. இருக்கு. நல்லா பீஸ் எடுத்துக்குவோம். நல்லா ஃப்ளஷ் பாருங்கள், நல்லா பறந்து போயிடுச்சு. அது நல்லா வெந்திருக்கா, சாப்பிட்டு பார்ப்போம். ஆஹா, நாட்டுக்கோழி குழம்புனா நாட்டுக்கோழி தான். நம்ம நார்மலாக பிராய்லர் கோழி மாதிரி நிறைய ஃப்ளஷெல்லாம் இருக்காது. இந்த எலும்பை வச்சு தான் நம்ம நாட்டுக்கோழியில் வந்து கடிச்சு சாப்பிடணும். இந்த எலும்பில் தான் வந்து ஃப்ளஷ் இருக்கும். அல்டிமேட்டுங்க. அப்படியே குழம்பு எப்படி இருக்குன்னு டெஸ்ட் பண்ணுவோம். கொஞ்சம் சூடாக இருக்குது. செம காம்பினேஷன். நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன சாப்பிட்டீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. நீங்களும் இன்னைக்கு sunday உங்கள் வீட்லேயும் நான்வெஜ் சாப்பிட்ருப்பீங்க. வெஜ்ஜாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நான் எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு உங்களை மீட் பண்ணுறேன். இப்போ நம்ம கேமராமேன் இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத ரிவ்யூ பண்ணுவார்.
ஃப்ரெண்ட்ஸ்.
எப்படி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம பாட்டி செஞ்சது
செம ஃப்ரெண்ட்ஸ். பாட்டி செஞ்சு இந்த அளவுக்கு
அல்டிமேட்டாக இருக்குது. அவரால் சொல்ல முடியல, ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. காரம் பார்த்தீங்கன்னா சம்மருக்கு கம்மியாக தான் இருக்குது, அதனால் அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்குது.
நாட்டுக்கோழி வந்து சளிக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். அதனால சாப்பிட்றதெல்லாம் ரொம்ப நல்லது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலில் நாட்டுக்கோழி ஃபீஸ்ட்டை என்ஜாய் பண்ணி அடித்து நாக் அவுட் பண்ணியாச்சு. நம்ம சொன்ன மாதிரியே அதெல்லாம் வந்து அந்தளவுக்கு நம்ம வீடியோவில் கவர் பண்ண முடியல. டைமிங் வேறு ஆயிடுச்சுனால ஃபோனை வந்து ஹீட் ஆயிடுச்சு, அதனால் வந்து நம்ம அதை கவர் பண்ண முடியல. ஆனால் வந்து நாட்டுக்கோழி குழம்பு சும்மா டேஸ்ட் அல்டிமேட்டுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி வந்து சாப்பிட்றதுனால நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா நல்லா போனுக்கு வந்து நல்லா ஸ்ட்ராங் கிடைக்குது. அப்புறம் வந்து நம்ம நாட்டுக்கோழி இதை வந்து பிராய்லர் கோழி மாதிரி அந்த நல்ல கறி இருக்காதா, ஃப்ளஷ் இருக்காதா, அந்த எலும்பை நம்ம கடித்து சாப்பிட சாப்பிட பல்லுக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் பிளட் சுகர், பிளட் ப்ரெஷர் வந்து மெயின்டெனன்ஸாக கொண்டு போவோம். அப்புறம் வெயிட் இது சாப்பிட்டா வந்து வெயிட் வந்து கரெக்டாக மெயின்டெனன்ஸாக இருக்குமாமா. அப்புறம் வந்து நிறையா வந்து கால்சியம் அப்படி இப்படி நிறையா வந்து இருக்குது. நீங்கள் நாட்டுக்கோழி சாப்பிட சாப்பிட வந்து உடம்பு ஹெல்த்தி தான். பிராய்லர் கோழி சாப்பிட்றத விட நாட்டுக்கோழி சாப்பிட்றது வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ். ஆனால் பிராய்லர் சிக்கனும் சாப்பிட்லாம், ஏன்னா நம்ம அதுதான் நம்ம சாப்பிட்றோம். பட் ஆனால் இதில் வந்து எக்ஸ்ட்ரா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. நீங்களும் நாட்டுக்கோழி நிறையா சாப்பிடுங்க. சாப்பிட்டீங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. உண்மையாக வேறு லெவலில் ஃபீஸ்ட் என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து நிறையா கவர் பண்ணலான்னு பார்த்தேன். அதுக்குள்ளே ஒரு அர்ஜென்ட் ஒர்க்கானால வெளியே போயிட்டேன். இல்லைன்னா வந்து உங்களுக்கு இன்னும் நான் டீட்டெயிலாக எப்படி செய்யணும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணலான்னு பார்த்தேன். கண்டிப்பாக இந்த இன்னொரு டைம் இன்னொரு நாளைக்கு கன்ஃபார்ம் நம்ம பாட்டிகிட்ட சொல்லி ஒரு தனியாக ஒரு அதுவும் மண் பாண்டத்தில் நம்ம நாட்டுக்கோழி பிரியாணி, நாட்டுக்கோழி குழம்பு, நாட்டுக்கோழி ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாத்தையும் வச்சு ஒரு வீடியோ மேக் பண்ணலாம். மறக்காமல் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வர வீடியோவுக்கு அடுத்த வீடியோ வந்து ஒரு பிக் வீடியோ, அதாவது ஒரு பிக்கஸ்ட் கைட் மேக் பண்ணியிருக்கேன். எனக்கே வந்து அந்த வீடியோ இப்போ தான் கம்ப்ளீட் ஆகிருக்கு. உங்களுக்கு கண்டிப்பாக எடிட் பண்ணி நாளைக்கு அடுத்த வீடியோவில் கன்ஃபார்ம் போஸ்ட் பண்ணுறேன். ஈகராக வெயிட் பண்ணுங்கள். ஓகே, நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விட்ருங்க. Bye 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 bye. Okay.